அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விரயத்தில் லாபமும் முயற்சியில் வெற்றியும் கடனில் மாற்றமும் நடைபெறப் போகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அந்த புதன் பகவானுடைய உச்ச பெயர்ச்சியினுடைய பலன்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Barani இந்த மேச ராசியில் அஸ்வினி, Barani, கிருத்திகை மூன்று நட்சத்திரம் இருந்தாலும் இந்த Barani நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா 1, 2, 3, 4 பாதங்கள் முழுமையாக இருக்கும். இந்த மேசராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சம வலிமை பொருந்திய கிரகம் இந்த சுக்கிர பகவான். அவர்தான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி. கோபம் இருக்கும், வேகம் இருக்கும், ஆனால் பாசமும் காதலும் எதிர்பார்ப்பு அதிகமான முறையில் இருக்கும். அன்பையும் பாசத்தையும் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஸோ நீங்கள் கொடுத்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. கடமையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஊதியத்தை, சம்பளத்தை கொடுத்தே தீரணும் அப்படின்றதுக்காக ஃபைட் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு அது கிடைப்பதில் பிரச்சனைகள் ஏற்படும். கடமையை செஞ்சிருவீங்க, உரிமைகள் கிடைக்காது. அந்த உரிமைகளுக்காக சில போராட்டங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புதனுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை செய்யப்போகுது. அது உச்ச பயிற்சி. அது இந்த வருஷம் உங்களுடைய மேசராசிக்கு 12இல் மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனிவான் வக்ரமாக இருக்கக்கூடிய நேர காலகட்டத்தில், அதாவது உங்களுக்கு ஏழரை சனி இப்போது தொய்வு இருக்குது. ஏழரை சனியில் ஒரு பின்னடைவு இருக்குது. ஏன்னா ஏழரை சனி கொடுக்கக்கூடிய சனிவான் இப்போ வக்ரத்தில் இருக்கனால இப்போ ஒரு காலகட்டம் ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. இந்த ஒரு நேரத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சி அடைஞ்சு கன்னி ராசியில் போய் உச்சமடைய போகிறார். அப்படி கன்னி ராசியில் உச்சமடையக்கூடிய அந்த புதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் முதல்ல முயற்சியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் வீடு மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன் ஆறில் உச்சம். மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லுவோம். வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்னு சொல்லுவோம். வெற்றி கிடைக்கப் போவது உறுதி. அந்த வெற்றிக்கு நாயகனே உங்களுக்கு புதன் தான். அவர் உச்சமடையால வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எந்த விஷயத்துலங்க வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, வேலை விஷயத்தில் வெற்றி, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய விஷயத்தில் வெற்றி, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்தால் அதில் வெற்றிகள் கிடைக்கும். வேலை விஷயத்தில் நீங்கள் எழுதின தேர்வுகளில் ஜெயிச்சிருவீங்க, அட்டன் பண்ண இன்டர்வியூவில் ஜெயிச்சிருவீங்க. வேலை வாய்ப்பு உறுதியான முறையில் உண்டு.
அதே போல் ஒரு கடனாக ஒரு loan ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, கடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட்லேருந்து அப்படின்னா அந்த loan ப்ராசஸ் சக்ஸஸ் ஆகும். அந்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வெற்றிகள் கிடைக்கும். ஓகேங்களா? வேலை மாற்றம் செய்யணுமா? நிச்சயம் கிடைக்கும். அதுக்கும் முயற்சிகள் நீங்கள் ஈடுபடலாம். ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் வெற்றியோடு சேர்த்து லாபம் கிடைத்தால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, உங்களுடைய மேசராசிக்கு 12ஆம் வீடு மீனம். அந்த 12ஆம் வீடு தான் விரயம். அந்த விரயத்தில் தான் Sani பகவான் அமர்ந்திருந்து நோய் பிரச்சனையும் தேவையில்லாத வேலையில் விரயத்தையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். நோயினால் விரயம், நோய்க்காக மருத்துவ செலவினால் விரயம். அந்த விரயஸ்தானத்தை உச்ச புதன் 7ஆம் பார்வையை பார்த்து விடுகிறார். அப்போது நிச்சயம் வீடு கட்டுறது இல்லை வாங்குறது, அல்லது வீடு வண்டி வாகனத்தை மாற்றுறது, மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவை அனைத்தும் தலைகீழாக மாறும். அந்த வீட்டின் பேரில் ஒரு லாபம் பார்க்க போகிறீங்க. விற்க முடியாத வீட்டை அல்லது விற்க முடியாத நிலத்தை விற்று அதில் லாபம் பார்ப்பதற்கும், வீடு மாற்றத்தால் வேலை மாற்றத்தால் ஒரு லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. அதுக்குண்டான முதலீடு ஏற்கனவே நீங்கள் பண்ணியிருப்பீங்க, முயற்சி ஏற்கனவே நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதில் இப்போது லாபங்கள் கிடைக்கும். மாமியார் வீட்டு வழிகளால் சில லாபங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். வெளிநாட்டு தொடர்பால் சில லாபங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். மேலும் இந்த Barani நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஒரு நேர காலகட்டத்தில் திடீர் பிரயாணம், திடீர் பயணம் ஏற்பட வாய்ப்புண்டு. சரிங்களா? அடுத்தபடியாக கடனில் மாற்றம். ஏன்னா 6ஆம் வீடு எதிரி கடனை கொடுக்கக்கூடிய வீடு. மேசராசிக்கு 6ஆம் வீடு கன்னி. அந்த கன்னியில் 6க்கு அதிபதி புதன் உச்சம் அடைகிறார். அப்போது பெரும் பணத்தொகை இப்பொழுது கடனாக கிடைக்கும். என்னங்க கடன்காரனாக போகிறேன்னா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த கடன் வந்தாலும் நீங்கள் அதை ஒரு தொழில் முதலீடு அல்லது அசட்டு சொல்லக்கூடிய அசையா சொத்துக்கள் சொல்ல வீடு நிலத்தில் கட்டக்கூடிய, வாங்கக்கூடிய, தொழில் தொடங்கக்கூடிய, இதுக்கெல்லாம் தேவைக்கு பணம் வேணும். அந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த பணமானது இப்போ கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கடன் இருக்கும், ஆனால் அது தேவைக்காக இருக்கும். உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வந்து சேரும். ஸோ இந்த புதனுடைய உச்ச பயிற்சியால் அப்படியே கடன் எனக்கு பெருசளவு இருந்துருமாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். சரிங்களா? கடனில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. ரொம்ப வட்டிக்கு வாங்கி மாட்டிக்கிட்டவங்க இப்போ ஒரு பேங்க் loan இல்லை கவர்மெண்ட் மூலமாக ஒரு loan உதவி பெற்று பெரும் கடனிலிருந்து தப்பித்து கடன் வாங்கினாலும் அதில் ஒரு நிம்மதி இருக்கும். சரிங்களா? அடைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிச்சயம் உங்களுக்கு நடைபெறப்போகுது. இப்போது Barani நட்சத்திரக்காரங்க, நட்சத்திரக்கு அதிபதியாக சுக்கிர பகவான், அந்த sukhran நீசமடையக்கூடிய வீடு தான் புதன், அதாவது கன்னி வீடு, அங்கே தான் நீசமடைகிறார். அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது, வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுடைய valipadu பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் மிக முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுடைய valipadu செய்கின்ற பொழுதும் அல்லது பெருமாளுடைய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை valipadu செய்கின்ற பொழுதும் இனிப்பு வகை உணவுகளை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைக்கின்ற பொழுது மாபெரும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அதேபோல் கண் தெரியாதவர்களுக்கு இனிப்பு வகை உணவுகளை கொடுங்க, தானமாக கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணியமாக உங்களுக்கு மாறும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான